சங்கீதம் அதிகாரம் நூற்றி ஏழு வசனம் இருபத்தி எட்டு. தங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்கலாக்கி விடுவிக்கிறார். இதே வசனம் இந்த அதிகாரத்தில் நான்கு வாட்டி எழுதப்பட்டிருக்கிறது. இது வரைக்கும் நான் இதை கவனிக்கலை. பட் நேற்று நான் ரீட் பண்ணும் பொழுது நான் ஏசப்பா கிட்ட ஒரே வசனம் ஏன் நாலு வாட்டி இந்த இடத்துல எழுதியிருக்கு, எனக்கு சொல்லித்தாங்க ஏசப்பான்னு கேட்டேன். எனக்கு கர்த்தர் கற்றுக் கொடுத்த ஒரு விஷயத்த உங்கள் கூட நான் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஆறாவது வசனம், அந்த வசனம் அதற்கு மேலே வந்து அலைந்து திரிந்தார்கள் அப்படின்னு இருக்கும். அதே வசனத்துக்கு கீழ் வசனம் ஏழாவது வசனம் வழியிலே நடத்தினார். அதாவது ஒரு ஆபத்தான சுச்சுவேஷனில் இருக்கிறாங்க, கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் அந்த ஆபத்தை நீக்கி அவங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்கிறாங்க. அண்ட் அப்படியே அந்த ரெண்டு வசனத்துக்கு அப்புறம் என்ன வசனம் எழுதப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாக கலகம் பண்ணுறாங்க. அதனால் அவங்க பன்னிரெண்டாவது வசனம் விழுந்து போனார்கள். அதே பதிமூணாவது வசனம் திரும்பவும் அதே வசனம், தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கர்த்தரை நோக்கி கூப்பிடுறாங்க, கர்த்தர் அற்புதம் செய்கிறாங்க. கர்த்தருக்கு விரோதமாக எழும்பும் பொழுது திரும்பவும் அவங்க வாழ்க்கையில் ஒரு விழுகை வருகிறது. திரும்பவும் அவங்க கர்த்தரை நோக்கி கூப்பிடுறாங்க, கர்த்தர் அவங்கள விடுவிக்கிறாங்க. இப்பொழுது நம்ம ஒரு தனிப்பட்ட ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில் இந்த நிகழ்வை வைத்து நம்ம பார்த்தோம். இதே இது ஒரு ஃபேமிலி, ஒரு ஃபேமிலியில் எல்லாருமே ஸ்பிரிச்சுவலாக அப்படியே இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. பட் சிலர் அப்படி இருப்பாங்க. அண்ட் இருக்காத அந்த லைஃப்பில் ஒருத்தவங்க கர்த்தர் அற்புதம் செய்யும்போது கர்த்தரை நோக்கி பாடுவாங்க. அதே இது ஏதாச்சும் கவலை வந்த உடனே அப்படியே உட்காந்து அழுதுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ப்ரேயர் பண்ண தோணாது, Bible ரீட் பண்ண தோணாது. அந்த நபருக்காக அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒருவர் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவாங்க. அப்பொழுது கர்த்தர் மனமிறங்கி ஒரு அற்புதத்தை செய்வாங்க. ஸோ இதுதான் ரெண்டு விதமாக இதில் நம்ம பார்க்க முடியும். கடைசியாக நம்ம பார்க்கும்போது நாற்பதாவது வசனத்திலிருந்து சொல்லப்பட்ட அந்த வார்த்தைகள் என்னன்னா, கடைசி வசனம், ஞானம் உள்ளவர்கள் இவைகளை கவனிக்க கடவர்கள், கர்த்தருடைய கிருபையை உணர்ந்து கொள்வார்கள். இதில் ஞானம் உள்ளவர்கள் தப்பித்து கொள்ளப்படுவார்கள். கர்த்தர் என் வாழ்க்கையில் என்ன செய்தாலும் அது நன்மைக்கு தான். அது தீமைய மாதிரி இருந்தால் கூட என் அப்பா இதை நன்மையாய் மாற்றுவாங்க அப்படிங்கிற ஞானம் உள்ளவர்கள் எப்பொழுதும் கர்த்தரை நோக்கி பார்த்து கொண்டே இருப்பார்கள். அவங்க வாழ்க்கையில், அவங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு விழுகை வராது. ஒரு வேளை இன்றைக்கி நீங்கள் ஒரு கடினமான ஒரு பாதையில் போயிட்டுருந்தா கூட ஏசப்பாவை மறுதலிக்காதீங்க, முறுமுறுக்காதீங்க, கேள்வி கேட்காதீங்க, அவதூறாக பேசாதீங்க. ஏசப்பா, உங்களை நோக்கி நான் கூப்பிடுறேன், நீங்கள் என்னை விடுதலையாக்குவீங்க, நான் உங்களை மகிமைப்படுத்துவேன் அப்படிங்கிற ஒரு உறுதியோடு நீங்கள் எப்பொழுதும் இருக்கணும். மிராக்கிள்ஸ் நடக்கும்போது, நம்ம சந்தோஷமாக இருக்கும்போது மட்டும் ஏசப்பாவை நோக்கி thank பண்ணக்கூடாது. எப்பொழுதும் நன்றி உள்ளவர்களாக இருக்கணும். இன்றைக்கி நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை இன்னொருத்தவங்க ஏங்குகிற வாழ்க்கை என்பதை ஒரு நாளும் நம்ம மறந்துடக்கூடாது. நீங்கள் நினைத்தது வேணால் உங்கள் வாழ்க்கையில் இப்போ நடக்காமல் இருக்கலாம். ஆனால் ஏசப்பா நினைத்தது, ஏசப்பாவுடைய சித்தம் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டு இருக்குது அப்படிங்கிறது உறுதியான உண்மை. ஒருவேளை நீங்கள் ஏசப்பாவை மட்டும் நம்பி இருப்பீங்க அப்படின்னா, ஆமாங்க, எப்பொழுதும் ஏசப்பாவை பாடுகிறவர்களாக, எப்பொழுதும் அந்த நன்றி உள்ள ஒரு இருதயத்தோட நம்ம இருக்கலாம். இப்போ நீங்கள் போயிட்டுருக்கிற இந்த ஆபத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. உங்களுடைய இக்கட்டுகளுக்கு நீங்களாக்கி கர்த்தர் உங்களை விடுதலையாக்குவார். ஆமேன். Have a blessed day. God bless you.